வெற்றி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க போறோம். அதாவது ஃபேக் Facebook ஐடி வைத்திருப்பவர்களின் கவனத்திற்கு. தனது முகமில்லாத ப்ரொஃபைல்களுக்கு தற்பொழுது நோட்டிபிகேஷன் வர தொடங்கியுள்ளது. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு சுய படம் சேர்க்கவில்லை என்றால் அந்த Facebook நிறுத்தப்படும் என மெட்டா நிறுவனம் அறிவித்துள்ளது. மெட்டா நிறுவனம் தற்பொழுது போலி ப்ரொஃபைல்கள் மற்றும் சுயமுகம் இல்லாத கணக்குகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. Facebook அறிவிப்பும் அதன் நோக்கமும் Facebook தற்பொழுது தளத்தில் உண்மையான பயனர்களை மட்டுமே வைத்திருக்க முயல்கின்றது. அதன் ஒரு பகுதியாக சில வகை கணக்குகளுக்கு எச்சரிக்கை வழங்கப்படுகின்றது. போலி கணக்குகள், மற்றொருவரின் படத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட கணக்குகள், மற்றவரை போல நடிக்கும் கணக்குகள், பிரபலங்கள், நிறுவனங்கள் அல்லது பிற நண்பர்கள் போல் நடிக்கும் ப்ரொஃபைல்கள், சுயமல்லாத படங்கள், கார்ட்டூன், இயற்கை காட்சிகள், விலங்குகள், லோகோக்கள் அல்லது முகம் தெளிவாக தெரியாத படங்கள் ஆகியவற்றை ப்ரொஃபைலாக வைத்திருப்பவர்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நோட்டிபிகேஷன் உள்ளடக்கம், இந்த நோட்டிபிகேஷன் கிடைக்கும் பயனர்களிடம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரம்பிற்கு தங்களது முகம் தெளிவாக தெரிவது போன்ற ஒரு புகைப்படத்தை ப்ரொஃபைல் படமாக மாற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படும். அதேபோல் என்ன நடக்கக்கூடும்? தற்காலிக முடக்கம். கொடுக்கப்பட்ட காலத்திற்குள் படம் மாற்றப்படாவிட்டால் அந்த கணக்கு தற்காலிகமாக முடக்கப்படும். அது மட்டுமல்லாது நிரந்தர நீக்கம். நெறிமுறைகள் மீண்டும் மீண்டும் மீறப்பட்டால் கணக்கு நிரந்தரமாக நீக்கப்பட வாய்ப்பு உள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியது, உங்கள் ஒரு உண்மையான நபராக Facebook பயன்படுத்துகின்றீர்களானால் நோட்டிபிகேஷனை கவனமாக படிக்கவும். Facebookல் வந்த எச்சரிக்கை செய்தியை முழுமையாக வாசிக்கவும். படத்தை மாற்றவும். உங்கள் முகம் தெளிவாக தெரிவதால் புகைப்படத்தை ப்ரொஃபைல் படமாக விரைவில் மாற்றவும். பெயரை உறுதிப்படுத்தவும். Facebook கேட்டால் உங்கள் உண்மையான பெயர் பயன்பாட்டில் உள்ளது என்பதை சரிபார்க்கவும். மெட்டா நிறுவனம் இந்த நடவடிக்கைகளின் பாதுகாப்பை அதிகரிக்கவும் போலி மற்றும் ஏமாற்ற ப்ரொஃபைல்களை அகற்றவும் மேற்கொண்டு வருகின்றது. நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் இந்த தகவலை பகிர்ந்து அவர்களையும் எச்சரிக்கையுடன் வைத்துக் கொள்ளுங்கள்.